சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இரவு என்பது இருள் நிறைந்தது. பொதுவாக இருள் என்றாலே தீமைகள் வளருகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஆனால் பிரகாசமான ஒளி இருளையும் அதில் கலந்துள்ள தீமைகளையும் போக்குகிறது. அதுபோலவே எல்லோருடைய வாழ்விலும் சில கணமாவது இருள் என்பது சூழ்ந்தே இருக்கும். இறை வழிபாடு எனும் பிரகாசமான ஒளி அந்த இருளை போக்கிவிடும். உலகிற்கு ஒளியாக இருப்பவர் சூரிய பகவான். மனிதர்களின் வாழ்வில் ஒளியை ஏற்படுத்துபவர் நாராயணன். இந்த இருவரும் கலந்தவரே சூரிய நாராயண பகவான். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே நமக்கு தொடர்ந்து பணவரவு ஏற்படவும் நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கவும் இந்த ஆவணி மாதத்தில் குறைந்தது ஞாயிற்றுக்கிழமைகளிலாவது சொல்ல வேண்டிய இந்த சூரிய நாராயண மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பூமிக்கு ஒளி தரும் சூரியனை சாக்ஷாத் நாராயணனின் அம்சமாகவே நமது வேதங்கள் கருதுகின்றன. இந்த சூரிய பகவானின் மந்திரத்தை தினந்தோறுமே கூட காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரிய உதயத்தின் பொழுது கிழக்கு திசையை பார்த்தவாறு நின்று கொண்டு சூரிய பகவானையும் நாராயணனாகிய பெருமாளையும் மனதில் நினைத்து கொண்டு 18 முறையோ 28 முறையோ அல்லது 108 முறையோ சொல்ல வேண்டும். காலையில் தவறவிட்டால் மாலையில் கூட சூரியாஸ்தமனத்தின் காலத்தின் பொழுதும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த சூரிய நாராயண பகவானின் காயத்ரி மந்திரத்தை நாம் பக்தியோடு தினந்தோறும் சொல்ல நமது உடலில் ஏற்பட்டு இருக்கும் எப்படிப்பட்ட வியாதிகளும் நீங்கும், கண் பார்வை தெளிவடையும், அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைக்கப் பெறுவார்கள், செல்வம் பெருகும், எதிரிகள் மரணம் போன்றவற்றிற்கு அஞ்சாத மனோதைரியம் உண்டாகும். மிகவும் ஆற்றல் வாய்ந்த மந்திரமாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானின் மந்திரத்தை குறிப்பாக இந்த ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கே உரியதான இந்த மாதத்தில் குறைந்தபட்சம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சொன்னாலே நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி தொடர்ந்து எதிர்பார்க்காத பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.